இந்தியாவின் தனியார் விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் சிறிய ரக செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த ஆயத்தமாகி வருகிறது. விக்ரம் 1 ராக்கெட் மூலம் அசாத்திய சாதனை படைப்பதற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் செயற்கைக்கோள்களுக்கான ஸ்லாட் பெறுவதில் உலக நாடுகளிடையே போட்டா போட்டி நிலவுகிறது. ஸ்கைரூட் நிறுவனத்திற்கு இது முதல் ப்ராஜெக்ட் என்ற போதும் ராக்கெட் சோதனை முயற்சி வெற்றி பெற்றதால் பலத்த போட்டி இருப்பதாக தெரிகிறது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள ஸ்கைரூட் நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி பவன்குமார் சந்தானா, ஒட்டுமொத்தமாக 500 கிலோ எடை வரை மட்டுமே விக்ரம் 1 ராக்கெட்டால் செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்த முடியும் என்ற சூழலில் அதனை தாண்டி கிராக்கி ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸின் இன்ஃபினிட்டி வளாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக திறந்து வைத்த பின் தங்கள் நிறுவனம் மீதான நம்பகத்தன்மை அதிகரித்திருப்பதாக பவன்குமார் சந்தானா மகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். 2 லட்சம் சதுர அடியில் திறந்து வைக்கப்பட்ட இந்த வளாகம் முற்றிலும் உள்நாட்டு உபகரணங்கள் மூலம் கட்டமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். விக்ரம் ரக ராக்கெட்டுகளுக்கான முக்கிய பாகங்கள் இங்கிருந்தே தயாரிக்கப்படுவதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தில் ஒட்டுமொத்தமாக 1000 பேர் பணிபுரிவதாகவும் புதிதாக திறக்கப்பட்ட இன்ஃபினிட்டி வளாகத்தில் மட்டும் 600 ஊழியர்கள் பணியாற்றுவதாகவும் தலைமைச் செயல் அதிகாரி பவன்குமார் சந்தானா தெரிவித்துள்ளார். விக்ரம் 1 ராக்கெட்டை பொறுத்தவரையில் அனைத்து என்ஜின் சோதனைகளும் நிறைவு பெற்றுள்ளதாக குறிப்பிடும் பவன்குமார் சந்தானா, ராக்கெட் ஏவுதலுக்கான இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் கூறியிருக்கிறார். அடுத்த 3 மாத காலத்திற்குள் தங்களது முதல் விண்வெளி பயணம் தொடங்கும் எனவும் அவர் ஆர்வத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். பெரிய ரக ராக்கெட்டுகள் மூலம் எதிர்பார்க்கக்கூடிய புவி வட்டப்பாதையில் செயற்கைக்கோளை நிலைநிறுத்துவது கடினம் என்பதால் வாடிக்கையாளர்கள் தங்கள் நிறுவனத்தை தேடி வருவதாக பவன்குமார் சந்தானா கூறுகிறார். ரயிலில் பயணிப்பதையும் காரில் பயணிப்பதையும் அவர் அதற்கு உதாரணமாக குறிப்பிடுகிறார். விண்வெளித்துறையில் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பை பாஜக அரசு தொடர்ந்து ஊக்குவித்து வரும் நிலையில் ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் தனக்கென தனியிடம் பிடித்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு இணையாக சீறிப்பாய காத்திருக்கிறது என்றே கூற வேண்டும்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.